இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். வெளியூர் செல்வதற்காக வாடகை காரில் ஏறி அமர்ந்தார் ஒருவர். பெரும்பாலான டாக்ஸிகள் போல இந்த டாக்ஸி அழுக்காக இல்லை. உள்ளே சுத்தமாக துடைத்து தரையில் விரிப்புகள் போடப்பட்டிருந்தன. தூய வெள்ளை நிற உடை அணிந்திருந்த டிரைவர் அவரை புன்சிரிப்புடன் வரவேற்றார். எங்கே போக வேண்டும் என்று நிதானமாய் அன்புடன் கேட்டார். எத்தனை மணிக்குள் திரும்பி வர வேண்டும் என்று முதலாவதாகவே கேள்விகள் கேட்டு அவர் எரிச்சலூட்டவில்லை. தேவையற்ற பேச்சுகள், புலம்பல்கள் அவரிடம் இல்லை. அளவாக பேசினார். தேவையற்ற வேகமோ, அனாவசியமாக பிரேக் போடுவதோ, சாலையில் மற்றவர்களை திட்டவோ இல்லை. ஆச்சரியமடைந்த பயணி, நீங்கள் எப்பொழுதும் இப்படித்தானா என்று டிரைவரிடம் கேட்டார். அவர், இல்ல சார், நானும் மற்றவர்களைப் போலத்தான் இருந்தேன். ஒருமுறை என் காரில் வந்த கிறிஸ்தவ பிரசங்கியார் ஒருவரின் மேடை பிரசங்கத்தை ஓரமாக நின்று கேட்டேன். அது என்னை மாற்றிவிட்டது என்றார். அவர் வாத்தை பற்றியும் கழுகை பற்றியும் பேசினார். வாத்துகள் எப்பொழுதும் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். அதை போல சில மனிதர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அது தங்களை பற்றிய பெருமையாக இருக்கும் அல்லது தங்களின் நிலையை குறித்த புலம்பலாக இருக்கும். ஆனால் கழுகின் சத்தத்தை அநேகர் கேட்டிருக்கவே முடியாது. அது உயர பறக்கும்போது மட்டுமே சத்தமிடும். அதன் இலக்கு உயர வேண்டும் என்பதே என்று சொல்லி முடித்த அந்த பிரசங்கியார், நீங்கள் வாத்தா அல்லது கழுகா என்ற ஒரு கேள்வியையும் முன்வைத்தார். அன்று நான் கழுகை போல வாழ வேண்டும் என்று தீர்மானித்தேன். அன்று முதல் என்னை பற்றி பெருமையாக பேசுவதையும் எதற்காக புகார் செய்வதையும் நிறுத்திவிட்டேன். ஈடுபாட்டுடன் உழைத்தேன். வரும் பயணிகளிடம் அன்போடு பணிவாக நடந்து கொள்ள ஆரம்பித்தேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு மன அமைதியும் நிம்மதியும் கிடைத்தது. வருமானமும் பெருகியது என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாமும் கூட வீண் வார்த்தைகளை, வீண் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். இவன் இன்னாருடைய பிள்ளை என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். அப்படியே இவன் கிறிஸ்துவின் பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நமது பேச்சு உண்டா? ஆண்டவருடைய உள்ளத்தில் பாவிகளாகிய நமக்காக ஊற்றெடுத்த அந்த அன்பின் வெள்ளம் நமது உள்ளத்தை தொடுமானால் வீணான வம்பு பேச்சுக்கள் பேசி அடுத்தவர்களை கொன்று போட மாட்டோம். நாம் பேசுகிற யாவையும் கர்த்தர் கவனித்து கேட்கிறார். மற்றவர்களை பற்றி நாம் ஏதேனும் சொல்லுவதற்கு முன்பு அதனால் நமக்கு ஏதேனும் நன்மை உண்டாகுமா என்றும் மற்றவருடைய மதிப்பு மரியாதையை கட்டி எழுப்ப உதவுமா என்பதை பற்றியும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் பதில் இல்லை என்பதாக இருந்தால் நாம் அப்படிப்பட்ட வீணான வெட்டி பேச்சுக்களை தவிர்த்தல் அனைவருக்கும் நலம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். கொலோசையருக்கு பவுல் எழுதிய நிரூபத்தில் அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக என்ற அறிவுரையை பகிர்ந்து கொள்ளுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நமது இருதயத்தையும் நாவையும் தேவனை துதிக்கும் துதியினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் நிரப்புவோமாக. அதுவே நமக்கு மிகுந்த நல்ல தகுதியான காரியம். துதியினால் நிரம்பிய இருதயத்தை வீணானவைகள் அணுக முடியாது. கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்களுடைய இருதயத்தை கர்த்தா உம்முடைய துதியினால் நிரப்பக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. வீண் வார்த்தைகளை எங்களை விட்டு அகற்றி ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே, உமக்கு பிரியமான நல்ல வார்த்தைகளை கர்த்தா பேசக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதை அறிந்து கர்த்தாவே ஆண்டவரே நல்ல வார்த்தையை மற்றவருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தையை பேசக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.